ஹலோ மக்களே, welcome back. So நம்மளோட biggboss சீசன் 8 ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஸோ ஆமாங்க, எல்லாருமே எப்போ biggboss ஆரம்பிக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புகளோடு இருந்தோம். ஆனால் போன சீசன் நடந்ததை வச்சுட்டு ஐயோ பிக் பாஸா அப்படின்ற அளவுக்கு மக்கள் மைண்டுக்குள்ளே இன்னும் வந்துடுச்சு அப்படின்னே சொல்லாங்க. சரி, அதெல்லாம் தாண்டி இந்த சீசன் எப்படி இருக்க போகுது, யார் யார் வரப்போருவாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் தாண்டி ஐயோ இந்த சீசன் ஹோஸ்ட் யாருப்பா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே நம்மளோட kamal சாருமே நான் வந்து இந்த சீசன் வந்து ஹோஸ்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு மூவியில் நிறைய கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ இந்த சீசனில் ஹோஸ்ட்டாக யார் வருவா, அதாவது எல்லா சீசனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து யார் யாரெல்லாம் கண்டஸ்டண்ட்டாக வருவாங்கன்னு தாங்க யோசிச்சிருக்கோம். இந்த தடவை தான் ஹோஸ்ட் யார் வர போகிறா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு சீசன்லேயுமே இவங்களுக்கு பதிலாக இவங்க வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தது. அதாவது நம்ம எஸ்டிஆர் ஹோஸ்ட் பண்ணதுலேருந்து அவங்க தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த சீசனில் உண்மையாகவே எஸ்டிஆர் வர போகிறாரா அப்படின்ற கேள்விக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டார் எஸ்டிஆர், என்னால் வர முடியாது, அவருக்குமே நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி. சரி, அப்போ அவங்கள தவிர்த்து யார் வர போகிறாங்க அப்படின்ற கேள்வி இருக்கும் இல்லையா? நிறைய பேர்கள் அடிபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆக்சுவலாக இதை பார்க்கும்போது ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டோட நேம் அடிப்படும், ஆனால் ஃபைனலாக அவங்க தான் வருவாங்கன்னா ஓ அப்போ இந்த ரூமர்லாம் கரெக்டா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சீசனில் யார் யாரெல்லாம் ஹோஸ்ட்டாக வர போகிறாங்க அப்படின்ற கேள்வி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா நம்ம ramya krishnan மேம் வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அவங்க வந்த அந்த ஒன் டேக்கே பெருசாக எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அவங்கள தவிர்த்து இந்த சீசனில் நம்மளோட lady super star Nayanthara host பண்ண போகிறாங்கங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து அஃபிஷியலாக நியூஸ் பேஜ்லேயே போட்டு விட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்போது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்களேன் அப்படின்றதான். ஸோ அதை தாண்டி அவங்களும் வர்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கிடையாதுங்க. அவங்க வந்து அவ்வளோவா ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் ஹோஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா biggboss அப்படின்றது வந்து கேள்வியை தரமாக ஸ்ட்ராங்காக இறக்கி வைக்கணும், அதுதான். ஆனால் நம்மளோட kamal அவர்களுக்கு நெகட்டிவாக போனதுக்கு முக்கியமான ரெஸ்பான்ஸே அதுவாக தான் இருந்தது நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது nayanthara அவ்வளோ ஸ்ட்ராங்காக இறங்கி பேசுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவங்க ஸ்மைலிங்லேயே அவங்களோட இமேஜை கொண்டு போயிடுவாங்க அப்படின்றது. ஸோ அப்போ அவங்கள தொடர்ந்து யார் வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட vijay sethupathi ப்ரோவோட அப்டேட் வந்து வந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ வரைக்குமே ஓரளவு அனௌன்ஸ் பண்ணப்பட்டாச்சு vijay sethupathi தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவரோட ஹோஸ்டிங் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு டவுட். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி இவர் சன் டிவியில் ஒரு 2 ப்ரோக்ராம் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து அவர் பெருசாக எதுவும் பண்ணலை. ஏன் அப்படின்னா அவரால் ரொம்ப ரூடாக நடந்துக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயங்களை அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சீசன் அப்படின்றது வந்து கண்டிப்பாக கேள்வி தாறுமாறாக இருந்து ஆகணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாகணும் அப்படின்றது தான் தொடர்ந்து எல்லா சீசன்லேயும் மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு வராங்க. ஏன்னா இந்த bigg boss பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சீசன்லேயுமே கண்டஸ்டன்ட்ஸ் வந்து அவங்கவுங்களோட கேரக்டராக இருக்கட்டும் இல்லை நடந்துக்கிற விதத்துலையும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது வந்து சாதாரணமாக விடுவாங்களா? போன சீசன்லாம் kamal சாரியே வச்சு கேம் ஆடினாங்க அப்படிங்கும்போது இந்த சீசன் அதையும் தாண்டி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வருவாங்க கண்டஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது இவர் வந்தால் அதே மாதிரி கேள்விகள் கேட்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்குள்ள ரொம்ப இருக்குது. ஆனால் இவர் வந்து செம்மையான ஒரு ஆக்டர் அப்படின்னே சொல்லாங்க. மனசளவில் ஒரு நல்ல மனிதரும் கூட. ஏன்னா இவருக்கான ஃபேன் பேஸ் மக்கள்கிட்ட நிறையவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும் இல்லை அவரோட நார்மலான ஒரு பிஹேவியர்ஸாக இருக்கட்டும் மக்கள்கிட்ட பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்றதான். ஸோ இவரோட ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் அது வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்கெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தலைவன் தான் வரப்போகிறாரு. இது அஃபிஷியலாக இன்னும் அப்டேட்டாக வரல, அவ்வளோதானே தவிர மற்றபடி இவர் தான் மெஜாரிட்டி கன்ஃபார்ம் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் மக்களே. ஸோ இவங்களை தவிர்த்து நம்மளோட கோபி அண்ணா வந்து இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ணால் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையாகவே கோபி அண்ணா வந்து நீயா நானால ஹோஸ்ட் பண்ணுறதுக்கே தனி ஃபேன் பேஸ் உண்டு. யார் என்னென்னா பார்க்க மாட்டாருங்க, தாறுமாறாக கேள்விகளை கேட்டு எடுப்பார் அப்படின்றதும் அவருக்கு வந்து இதுதான் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒப்பீனியனை வைக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் தான் கண்டிப்பாக பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அல்டிமேட் அப்படின்றது நம்ம எல்லாராலையுமே யோசிக்க முடியுது. நிறைய மக்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா அவரை கொண்டு வரலாம் பேசாமல் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் தான் இருந்துகிட்ருக்கு. பட் விஜய் டிவி அதை பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. உண்மையாகவே gopinath அவர்கள் உள்ளே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சீசன் தாறுமாறாகவே ஓடும் அப்படின்றதுல எந்தவித டவுட்டும் கிடையாது. ஆனால் அதை பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை அப்படின்றது. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் இப்போதைக்கு ஃபைனல் ஒரு விஷயம் என்னென்னா இந்த சீசன் ஹோஸ்ட் வந்து நம்மளோட vijay sethupathi ப்ரோ தான் வரப்போகிறாரு அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. பட் மேபி அவர் வரல, இதுக்கு பதிலாக வேறு யாரையாவது ஹோஸ்ட்டாக போட்டிருந்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.